ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அம்மா வந்து நல்லா வெயில் அடிக்குதுன்னு சொல்லி துணியெல்லாம் துவைச்சி போட்டாங்க. சடனாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழை வந்துருச்சுன்னு. ஃபுல்லாக மழை தான். மழை நல்லா இருந்துச்சு மத்தியானம் வரைக்கும், செம்ம வெயிலாக இருந்துச்சு, ரொம்ப உபசமாகவும் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஃபுல்லாக மழை. பார்த்தீங்களா? நான் என்ன பண்ணேன், உடனே போய் துணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து சேர் மேலே வந்து காய போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா இல்லை, அவங்களும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. பார்த்திங்களா எப்படி மழை வந்துட்டு இருக்குன்னு.
Hi friends, welcome to our channel. இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஸ்கின் கேர் வந்து நான் பண்ணேன். என்னோடய ஃபேஸ்க்கு வந்துட்டு ஒரு ஃபேஸ் பேக் போட்டு எனக்கு உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, க்ளோவாக இருக்கா என் ஸ்கின்னு? நல்லா இருந்துச்சு ரிசல்ட்டு. இதுக்கும் நேச்சுரல் தான். நாளைக்கு அந்த வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். போய் குளிக்கணும், இன்னும் குளிக்கலை, போய் குளிக்கணும். அதுக்கு பின்ன வந்துட்டு இந்த மழை வந்துகிட்டே இருக்குங்க. நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா மழை வந்துடுச்சு. அது அங்கே வரல. போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது, போய் சாப்பிடணும். சாப்பிட்டு குளிச்சுட்டு வந்து பார்க்குறேன். எனக்கு வந்து அம்மா வந்து காலையிலே தண்ணி காய வச்சுட்டாங்க. அம்மா வந்து காலையில் தண்ணி காய வச்சாங்க. நான் குளிக்கிறியா குளிக்கிறியான்னு கேட்டாங்க. நான் குளிக்கலாமா பின்ன குளிச்சுக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா அம்மாவும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு கால் வலி இருந்துச்சு பார்த்திங்களா, அதனால வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. மெடிசன் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி போயிருக்காங்க மெடிசன் வாங்க. அம்மாவும் அப்பாவும் கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு காய வச்ச தண்ணி வந்து அப்படியே அடுப்பில் இருக்குது. நான் வெயிட் தூக்கக்கூடாது இல்லையா, அதனால வந்து அப்படியே இருக்குது. நான் தூக்கலை. நான் வந்து இப்போ வந்து பச்சை தண்ணியே குளிச்சிக்கலான்னு இருக்கேன். ரொம்ப உபசமாக இருக்குது. ஸோ அதனால் பச்சை தண்ணியே குளிச்சிக்கலான்னு இருக்கேன். எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ளசண்ட்டாக பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, நஞ்சு குடி தாழ்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா, லோ லைன் பிரச்சனை. ஸோ அதனால் வந்து நான் யூஸ் பண்ணுற கப்பை நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? இதுதான் நான் யூஸ் பண்ணுற கப்பு. பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. வீடியோவில் பார்க்கும்போது கூட கொஞ்சம் பெருசாக தெரியுது, ஆனால் குட்டி கப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, கப்பில் கூட தண்ணி வந்து வெயிட்டாக குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன கப் தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் என்ன பண்ணுறது, இதில் வந்து நம்ம ஃபேஸ்க்கு சோப் போட்டால் கூட 15 கப் தண்ணி எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும் போல் அப்படி இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் நாளைக்கு, ஏன்னா 7th month ஸ்கேனில் வந்துட்டு கண்டிப்பாக இந்த நஞ்சு கொடி வந்து மேலே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நஞ்சு போய் மேலே வந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வரணும். அதனால வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இனி 1 மந்த் தானே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது 5th month scan எடுத்துட்டோம். இனி வந்து 7th month scan வந்து பார்த்திங்கன்னா மே மந்த் அந்த மாதிரி சம்திங் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அது வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம் இல்லை. ஸோ அதனால தான். நீங்கள் எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? ஈவினிங் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது. அதனால் போய் நான் சாப்பிடுறேன். சாப்பிட்டு அதுக்கு பின்ன போயிட்டு குளிச்சுட்டு வரணும்.
நான் சொன்னேன்ல, இந்த இன்றைக்கி ஒரு என்னோடய ஸ்கின்னுக்கு ஃபேஸ் பேக் போட்டு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே நல்லா, எப்படி சொல்கிறது, நல்லா சாஃப்டாக இருக்குது, க்ளோவாக இருக்குது. நாளைக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இங்கே ஒரு துணி பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன். வீட்டுக்குள்ளே துணியெல்லாம் அங்கங்கே இருக்குது பார்த்தீங்களா, காயலை. ஸோ அதனால் எல்லாத்தையும் அங்கங்கே போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், மழை வந்து ஓஞ்சிருச்சு பார்த்தீங்களா?